Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, மாதத்தில் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம், முதல் மாதமாக கருதப்படுகின்ற மாதமே சித்திரை மாதம் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியன் மேச ராசிக்குள்ளே வருகிறார். மேச ராசிக்குள்ளே சூரியன் என்று உள்ளே வருகிறாரோ அந்த மாதமே நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. தமிழர்கள், உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் அனைவருமே இந்த சித்திரை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழர்களுடைய புத்தாண்டுல. ஸோ அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட மாதத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமே சித்திரை மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று அதிகமாக வருத்தப்படுகின்ற பெண்களாக இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது கடந்துருச்சு, எனக்கு முப்பத்தஞ்சு வயது கடந்துருச்சு, ஸோ எனக்கு திருமணமே இன்னும் முடியலை, ஜாதக ரீதியாக நிறைய தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுகின்ற அத்தனை நபர்களுமே உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை போய் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் போய் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய நிலையில் சேரணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இந்த வைபோகம் பார்க்க அத்தனை மக்களுமே கூடியிருப்பாங்க. அந்த அழகர் ஆற்றில் இறங்குனாலே மதுரையை குலுங்கும், அப்படியே நிற்க கூட இடம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கணும். நிற்க இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போய் அழகரை பார்ப்பேன், அவர் ஆற்றில் இறங்குறத பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மனதார போய் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுடைய மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, உடலில் உள்ள வியாதிகளை நீக்கி கள்ளழகரின் அபிஷேகம் உங்களை வெற்றி பெற வைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நீக்கி உங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல்பாடு. ஸோ மறக்காமல் மதுரை கள்ளழகர் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்துடும். இது சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய சித்திரகுப்தர் பிறந்த நாள். அவர்தான் நம்மளுடைய வாழ்க்கையின் விதிகளை கணக்குகளாக எழுதக்கூடிய ஒரு நாயகன். ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் பிறந்திருக்காரு. ஸோ இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வராத கடன் வந்துடும். நீங்கள் எங்கேயா கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வரல, கொடுத்த காசை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் வருத்தப்படுறீங்கன்னா அந்த வராத கடன் உறுதியாக உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கேன், பிஸ்னஸில் இருந்தாலும் சரி படிப்பில் இருந்தாலும் சரி, நான் கணக்கில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் உறுதியாக அந்த சித்ரா பௌர்ணமி அன்று முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கணக்கில் நீங்கள் அதிகமான சதவீதம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடாக உதவும். இது வந்து நீங்களும் பண்ணலாம், உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி ஒரு சிறப்பான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு நிகழும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுமே கடைபிடிக்கலாம் இந்த சித்திரை மாதத்தில் முழுமையாக. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வெயில் அவ்வளோ தூரம் இருக்கும். மனிதர்களாகிய நம்மளாலே இந்த வெயிலை தாக்கத்தோட செயல்பாடை தாங்க முடியல. ஸோ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ உறுதியாக டெய்லி ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து வச்சிடணும். வீட்டில் மாடியிலையோ இல்லை வெளியவோ தண்ணீர் வந்து வைக்கணும். அது வந்து விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, விலங்குகள்னால் நாய் பூனை அதே மாதிரி விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பறவைகள் தண்ணி குடித்தாலும் உங்களுடைய சகலவிதமான தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதும். நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோஷங்களில் குறைஞ்சது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நீங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களே தண்ணி எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலைவாங்க. ஸோ நீங்கள் அந்த தாகத்தை தீர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அனைவருமே பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதனை கடைபிடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் என்ன, சித்திரை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நவகிரக நாயனாக கருதப்படுகின்ற சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசியில் குரு பகவானும், கடக ராசியில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசி நோக்கி ஆல்ரெடி சனி பகவான் பய பயணம் செஞ்சிட்டார். அப்போ மீன ராசியில் சனி பகவானும், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கிட்டத்தட்ட எட்டு கிரகங்களை பார்த்துட்டோம். ஒன்பதாம் கிரகம் என்று கருதப்படுகிற சந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டரை நாளுக்கு ரெண்டரை நாளுக்கு ஒருக்க நகர்வதனால் சந்திரன் மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ள. கும்ப ராசி நேயர்களுக்கு சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கும்பராசி எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அழு அனுகூலம் முழுமையாக இருக்கும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் அந்த வீட்டில் முழுமையாக இருக்குங்கிறது உண்மை. கும்பராசி கும்ப லக்கணத்துக்கு இயல்பாகவே குலதெய்வத்தின் முழு ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அதனால தான் கும்பத்தில் வாழ்ந்தவன் கோபுரத்தில் உறுதியாக வாழ்வான். ஆனால் அப்படி வாழ்ந்தீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் தற்போது உள்ள சூழ்நிலையில் கடந்த காலங்களில் ஒரு ரெண்டரை வருஷமாக எந்த உயரத்துக்கும் போல் அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டரை வருஷமாக ஏற்கனவே முதல் ரெண்டரை வருஷம் நிம்மதியான தூக்கம் இல்லை, தேவையில்லாத விரைய செலவு. இப்போ ரெண்டரை வருஷம், கடந்த ரெண்டரை வருஷம் மன அழுத்தம், போராட்டம், குடும்ப ஒற்றுமை இல்லை, நண்பனும் ஏமாற்றிட்டான், கணவன் மனைவிக்குள்ளேயும் ஏமாற்றம், ஒரு ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் நடந்தது, நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா உங்கள் சுய ஜாதகமும் கொஞ்சம் வலிமையாக இருந்தால் இதோட தாக்கம் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். சுய ஜாதகம் தசாபுத்திகள் உங்களுக்கு கொஞ்சம் வலிமை இழந்திருந்து அதுவும் சாதகம் இல்லாமல் சூழ்நிலை இருந்தால் கும்பராசிக்காரங்க பட்டபாடு பெரும்பாடு தான், உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அந்த நிலையிலிருந்து இந்த தமிழ் புத்தாண்டு மாதமான சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்தே கும்பராசிக்கு பெரிய ரிலீஸ், ஒரு என்ன சொல்கிறேன்னா மன அழுத்தங்களை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் உண்டு. இவ்வளோ நாளாக உங்களை திரும்பி பார்க்கக்கூட முடியாது, நீ செஞ்ச விஷயம் அவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயம்னு சொல்லி தன்னுடைய சிந்தனைகள் மட்டும் சிந்திச்சுக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துனாங்க நிறைய பேர்.
ஆனால் நீங்கள் உண்மையாக தான் செஞ்சீங்கிறது உங்கள் மனசுக்கு தெரியும். உங்கள் மனச்சாட்சிக்கு நீங்கள் நேர்மையாக இருந்தீங்க, உண்மையாக இருந்தீங்க, யாருக்கும் கெட்டது பண்ணலை அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்க. ஆனால் உங்கள் கூட உள்ளவங்களோ, உங்கள் கூட பயணிக்கிற நபர்களோ, சகோதர சகோதரிகளோ உங்களை புரிஞ்சுக்கலை. அந்த எப்படா அவங்க புரிவாங்க, நம்ம தப்பே பண்ணாமல் ஏன் நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கணும், நமக்குன்னு ஒரு மகிழ்ச்சி கிடையாதான்னு சொல்லி கஷ்டப்பட்டீங்கல்ல, அந்த கஷ்டம் இப்பொழுது உங்களுக்கு விலகப் போகிறது. இந்த மாதத்திலிருந்து நல்ல விதமான மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இவ்வளவு நாளாக முயற்சி எடுத்து தடை தடை தடை, முயற்சியே முடியாதுங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து இனிமேல் ஒரு மாற்றம் உண்டு. கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் வெற்றி உண்டு. எந்த முயற்சினாலும் தன்னம்பிக்கையோடு இருங்க, இனிமேல் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு கிரகங்கள் அதிகமாக தாக்கம் கொடுத்தனால அந்த தயக்கம் உங்களுக்கு வந்தது. இனிமேல் அதே கிரகங்கள் உங்களை வந்து ஊக்கப்படுத்துது, உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் உறுதியாக வெற்றி பெறக்கான அமைப்பு உண்டு. அரசாங்க வேலைக்காக முயற்சி எடுக்கீங்கன்னா இந்த மாதத்திலேருந்து கட்டாயமாக எடுங்க. நம்ம உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையோடு எடுங்க, உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அதே போல் அரசாங்க வேலையில் இடமாற்றத்துக்கு முயற்சி எடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. நான் இப்போ ஒரு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நான் போகணும், டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு அந்த இடமாற்றம் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கும்பராசி நேயர்கள் யாரேனும் விருப்பப்பட்டால் உறுதியாக உங்களுக்கு இடமாற்றத்திற்குரிய அமைப்பு உண்டு. நீங்கள் உங்களுக்கு விரும்பிய இடத்தில் பதவி உயர்வுடன் அல்லது பதவியுடன் நீங்கள் வேலை பார்ப்பதற்கான அமைப்பு உண்டு. ஸோ அதே வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வுடன் செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் கொடுக்குது. ஸோ நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இடமாற்றம் உறுதியாக உண்டு. அரசாங்க உதவியில் அரசாங்க வேலை பார்க்குறவங்க மட்டும் தான் இடமாற்றம் உண்டா? எங்களுக்கெல்லாம் இடமாற்றம் கிடையாதா? தனியாரில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் இடமாற்றம் கேட்குறோம், எங்களுக்கு இந்த இடத்துல அழு ஒரு அழுத்தமான சூழ்நிலை இருக்குது, புரிஞ்சு கொள்ள புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு சூழ்ச்சிகள் நடக்கு. ஸோ நாங்கள் இடமாற்றம் எதிர்பார்க்குறோம், கிடைக்குமானா உறுதியாக உங்களுக்கும் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் இடமாற்றத்துக்குரிய விஷயங்கள், மாற்றத்துக்குரிய விஷயங்கள் கிரகங்கள் கொடுக்கின்றன. எதிர்பாராத செலவுகள் நிறைய வந்திருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் காணலை, கையில் கையில் வாங்கினேன், பையில் போனேன் போட்டேன், காசு போன இடம் தெரியல அப்படின்னு சொல்லி பைக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடியே காணாமல் போயிருக்கும். இந்த ஒரு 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 ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்கியிருக்கீங்க, இல்லை ஐம்பதாயிரரூவா ஒரு வருமானம் வந்திருக்குன்னா அதை வாங்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகக்குள்ளுமே ஐம்பதாயிரரூவா காலியாக போயிடும். அந்த ஐம்பதாயிரரூவாக்கு மேலே அங்கே எண்பதாயிரரூவா தேவை செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த நிலை இனிமேல் மாறப்போகுது. தேவையில்லாத விரைய செலவு உங்களுக்கு இனிமேல் குறைக்கப்படும். விரைய செலவின் தன்மை குறைவது மூலமாக உங்களுடைய பணம் ஒரு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் எவ்வளோ தூரம் ஒரு அன்பாக லவ் பண்ணி கல்யாணம் முடித்தவங்க கூட இந்த ரெண்டரை வருஷம் ஏதோ பேருக்கு வாழ வேண்டிய சூழ்நிலை, அல்லது புரிந்து கொள்ளாமல் வாழக்கூடிய சூழ்நிலை, அல்லது பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ரெண்டரை வருஷமாக ஏற்பட்டிருக்கும். நீங்கள் ரியலாகவே ரெண்டு பேரும் உண்மையான அன்பே வச்சுருந்தாலும் அந்த அன்பு இல்லைங்கிற மனசை உங்கள் ரெண்டு பேத்துக்குமே கிரகங்கள் கொடுத்துச்சு. அன்பே இல்லை, இது ஒரு போலியான விஷயம் அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு சின்ன விரிசல் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த புரிதல் மூலமாக ஒரு மகிழ்ச்சி உண்டாகி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உறுதியாக உண்டு. இல்லற வாழ்க்கைனா என்ன? கல்யாணம் முடிச்சுட்டு இல்லற வாழ்க்கைனா என்ன, இல்லற சந்தோஷம்னா என்ன, அதெல்லாம் மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு இயக்குச்சு. இனிமே அந்த இல்லற சந்தோஷம் மகிழ்ச்சி கூடக்கூடிய அமைப்பு உறுதியாக ஏற்படுகிறது. அதுபோல் கும்ப ராசியில் திருமணம் முடிந்து டைவர்ஸ் நிலையில் போய் டைவர்ஸ் வாங்கிட்டு மறு கல்யாணம் முடிக்கலாமா வேண்டாமா, கல்யாணம் மறு ரெண்டாவது திருமணமாவது நல்லா இருக்குமா எப்படி அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை இந்த சித்திரை மாதம் துவக்கத்திலிருந்தே நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அதில் உறுதியாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பிரிதல் சட்டப்படி விவாகரத்து பெற்ற நபர்களுக்கு அல்லது கணவன் மனைவி இழந்த நிலையில் இருக்கிற நம்மளுடைய கும்பராசி நேயர்கள் யாரேனும் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தான் இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து நீ யாரோ நான் யாரோன்னு புரிதல் இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒற்றுமை ஏற்பட்டுரும். ஒற்றுமையாவதற்கான வாய்ப்பு தான் உறுதியாக ஏற்படும், பிரிவு கிடைக்காது. ஓகேவா? ஸோ அதனால் நல்ல மாற்றங்கள், ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நம்மளுடைய கும்பராசினியர்கள் சந்திக்க போகிறீங்க. கும்பராசி நேயர்களில் தொழில் பண்ணிக்கிட்டு தொழிலில் லாபம் கிடைக்கல, தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கல, வேலையாட்கள் கிடைக்கல, வேலையாட்களாலே எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது, கிடைச்ச வேலையாட்கள் எல்லாமே சோம்பேறிகளாக இருக்காங்க, என் என்னுடைய ஃபுல் செயல்பாடை புரிஞ்சிக்கிற தன்மை அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு வருத்தப்படுற நேயர்கள் யாரேனும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய வேலையாட்கள் இனிமே வேலை பார்ப்பாங்க, உங்கள் மீது முழுமையான அன்பு செலுத்துவாங்க, முழுமையான அக்கறை செலுத்துவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் போது ஃபைனல் எண்டில் போய் உங்களுக்கு அந்த தொழிலை தொடங்க முடியாமல் லாக் ஆயிடுச்சுன்னா அந்த தொழிலில் நல்ல லாபம் வரும்னு நீங்கள் மறுபடியும் நினச்சிங்கன்னா இனிமேல் அந்த முயற்சி எடுக்கலாம். அந்த தடை விலகி நீங்கள் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன.
உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னர், தொழில் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய முழுமையான வேலையும் உங்கள்கிட்ட வாங்கிட்டு உங்கள் பார்ட்னர் உங்களை டம்மி ஆக்கியிருக்கலாம். ஸோ அல்லது உங்கள் பார்ட்னர் உங்கள் கூட பேசாமல் கூட போயிருக்கலாம். ஸோ இந்த நிலையெல்லாம் இருந்துச்சுன்னா அது மாறி உங்கள் பார்ட்னர் உங்கள்கிட்ட சரணடைவார், உங்கள்கிட்ட அன்பாக பேசுவார். அவருடைய தவறை உணர்ந்து அவர் உங்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்களுடன் பயணிப்பதற்கான வாழ் ஒரு சூழ்நிலை உருவாகும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அவங்கள நீங்கள் மறுபடியும் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அவங்களுடைய சுய ஜாதகத்தை மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவங்கள உள்ள மறுபடியும் அனுமதிங்க. ஸோ இல்லை என்றால் விலகி செல்வது நல்லது. ஓகேவா? ஸோ உங்களுடைய ரெண்டு பேருடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், என்ன பண்ணலாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டா போயிடுவீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் சுய ஜாதகம் வலிமை இல்லாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டு பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடாது என்பது கிரக ரீதியான உண்மை. எதிர்பாராத பணம், எதிர்பார்த்த பணம் இரண்டுமே கிடைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உண்டாகிறது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களில் கவனமாக இருங்க. ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களை பற்றி பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பேசுங்க. யாரை பற்றியும் குறைய சொல்லாதீங்க. யாருடைய குடும்ப விஷயங்களில் தலையிடாதீங்க. அதே போல் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் விஷயங்களை கவனம் செலுத்துங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கரெக்டாக கவனம் செலுத்தினா, அதாவது தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருந்தால் உங்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும், இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும்னா, உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற முனீஸ்வரர் வழிபாடை பின்பற்றுங்க. முனீஸ்வரர் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கும்பராசினியர்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்குவார் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.